வணக்கம் நண்பர்களே. ரயில் பயணம் என்றாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த மலை மீது ரயில் பயணத்துல மெதுவாக ஊர்ந்து போகக்கூடிய அந்த டாய் ட்ரெயின், அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள Mettupalayam அப்படிங்கிற இடத்துல இருந்து உதகமண்டலம் ஊட்டி அப்படிங்கிற இடத்து வரைக்கும் போகக்கூடிய அந்த டாய் ட்ரெயின்ல கட்டணம் எவ்வளவு, ஆன்லைன்ல ரிசர்வ் பண்ண முடியுமா, எப்படி ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. பொதுவாகவே ரயில்ல வந்து நீண்ட தூர பயணத்தின் போது அப்படி அந்த பயணத்தை ரசிச்சுட்டே போறதுங்கிறது ஒரு சுக அனுபவம். அதுவும் குறிப்பாக நம்ம நிகழ்ச்சி ஒன்று பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து Hasan அப்படிங்கிற ஊர்ல இருந்து, அதாவது கர்நாடகா மாநிலத்தினுடைய Hasan அப்படிங்கிற இடத்துல இருந்து சுப்பிரமணியா ரோடு அப்படிங்கிற வரைக்கும், அது மங்களூர் ரூட்ல உள்ள அந்த ரூட்டை பத்தி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஆனா அது வந்து ஒரு பிராட் கேஜ், ஒரு சாதாரணமாக போகக்கூடிய ஒரு பெரிய வண்டி. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா மலை மீது செல்லக்கூடிய அந்த வண்டிகள்லாம் பாத்தீங்கன்னா நேர கேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த குறுகிய வழித்தடத்தில் செல்லக்கூடிய மலை மீது ஊர்ந்து ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த ட்ரெயினை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மலை மீது செல்லக்கூடிய ட்ரெயின்கள்ல முக்கியமானது எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு இடத்துல இருக்குது. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா கல்கா டு சிம்லா, அதாவது சிம்லாவுக்கு போகக்கூடிய அந்த ஒரு டாய் ட்ரெயின். அதாவது சண்டிகார்ல இருந்து அப்படியே கல்கா போயிட்டீங்கன்னா கல்கால இருந்து ஒரு நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு ட்ரிப்புக்கு மேல சிம்லாவுக்கு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயின்ல பயணிக்கிறது மிக மிக ஒரு அற்புதமான அனுபவம். அந்த ட்ரெயின்ல குறிப்பாக இந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்துல போனீங்கன்னாக்கா இங்க இருக்கிறது வந்து இந்தியாவா அல்லது சுவிட்சர்லாந்தா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கே ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாதை பயணம். அதன் பிறகு அதுக்கு அடுத்த லைன் பார்த்தோம்னா காங்க்ரா வேலி என்று அழைக்கக்கூடிய அதே ஹிமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இடம். அது பத்தான்கோட்ல இருந்து ஜுவாலாமுகி வழியா நம்ம ஜோகிந்தர் நகர் வரைக்கும் போகக்கூடிய அது ஒரு லைன். அதுவும் மலை மீது சுற்றி சுற்றி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான பாதை. அடுத்து எடுத்துட்டீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய டார்ஜிலிங் டாய் ட்ரெயின். இந்தியாவில் இருக்கக்கூடிய டாய் ட்ரெயின்களையே மிக மிக சின்ன குட்டியான ஒரு ட்ரெயின்னா அதுதான். உலகத்துடைய மிக ஒரு அற்புதமான எதிர்பார்ப்புக்குள்ள வந்து பயணிக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் அது. அது வந்து நீங்க ஆராதனா படத்துல வந்து ராஜேஷ் கண்ணா இந்த ஷர்மிளா டாகூர் வரக்கூடிய அந்த பாட்டுல இந்த இந்த ரயில் காட்சியானது மிக அற்புதமாக இடம்பெற்றிருக்கும். இந்த பாதையானது பாத்தீங்கன்னா ரோடை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகும். ரயில்வே கேட்லாம் இருக்காது. அவ்வளவு ஸ்லோவா போறதுனால அந்த ரயிலை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த கார் ஓட்டு வரவங்க எல்லாம் பார்த்து கவனமா ஓட்டுவாங்க. ஸோ அதனால அது ஒரு ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு பயணம் அந்த டார்ஜிலிங் ரயில். அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேத்ரன் ஹில் ட்ரெயின்.
அந்த ஒரு ட்ரெயினும் ஒரு அற்புதமான ஒரு அழகான பயணத்தை போயிடும். இந்த லிஸ்ட்ல நாம இன்றைக்கு பார்க்க போற தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய உலகம் முழுவதும் ஆவலோடு எதிர்பார்த்து வந்து பயணம் செய்யக்கூடிய நீல்கிரிஸ் மவுண்டன் ரயில்வே என்று அழைக்கக்கூடிய ஆசியாவிலேயே மிக மிக மெதுவாக செல்லக்கூடிய ஒரு மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல தான் போகுது அந்த ட்ரெயின். அது மட்டும் இல்ல, உலகத்திலேயே இவ்வளவு ஸ்டீப்பா, அதாவது செங்குத்தான உயரத்தில் செல்லக்கூடிய ஒரே ட்ரெயின் இது ஒண்ணுதான். அதனால தான் மற்ற ட்ரெயின்கள் நேரோ கேஜா இருந்தாலும் நடுவில் ஒரு பல் சக்கரம் இருக்காது. பட் இந்த நீலகிரி ஒரு ரயில்வே அந்த லைனுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஸ்பெஷலா நடுவுல ஒரு பல் சக்கரம் ஒண்ணு அந்த வண்டியை பிடிச்சுக்கிட்டே போகும். நீலகிரிஸ் மவுண்டன் ட்ரெயின் பாத்தீங்கன்னாக்கா Mettupalayam த்துல தொடங்கி உதகமண்டலம் அப்படிங்கிற இடம் வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் இந்த பயண தூரம் நடக்குது. இந்த நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு இந்த ட்ரெயின் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் சுமார் ஐந்து மணி நேரம். முன்னாடி ரெண்டு மூணு ட்ரிப் விட்டுருந்தாலும் இப்போதைக்கு Mettupalayam த்துல இருந்து நேரடியாக அந்த உதகமண்டலம் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ட்ரெயின் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில ஏழு பத்துக்கு Mettupalayam த்தில் எடுக்கக்கூடிய இந்த வண்டியானது குன்னூர் வழியாக உதகமண்டலம் வரைக்கும் போகுது. இது தவிர குன்னூர்ல இருந்து உதகமண்டலம் வரைக்கும் போகக்கூடிய பல ட்ரெயின்கள் இருக்குது. காரணம் என்னன்னா அந்த இடம் வந்து அவ்வளவு செங்குத்தான இடம் கிடையாது. அது பிளாட்டா போறதுனால Coonoor to Udagamandalam, Udagamandalam to Coonoor நிறைய ட்ரெயின் ஓடுது. ஆனா மேட்டுப்பாளையம் வரைக்கும் அல்லது Mettupalayam த்துல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப் மட்டும் தான் இந்த வண்டி போகுது. இந்த வண்டியை நீங்க கனெக்ஷன் ட்ரெயினா பாத்தீங்கன்னாக்கா சென்னையிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் வரக்கூடிய அந்த நீல்கிரிஸ் எக்ஸ்பிரஸ் ஆனது காலையில் சுமார் ஆறு பத்து ஆறு பதினைந்து அளவுக்கு அந்த மேட்டுப்பாளையம் வந்து சேர்ந்தது. ஸோ அதன் தொடர்ச்சியாக அதன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன்ல இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த டாய் ட்ரெயின்ல நீங்க அப்படியே ஏறிக்கலாம். Mettupalayam to Udagamandalam. நான் ஏன் உதகமண்டலம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா ஊட்டி அப்படிங்கிற பேர்ல எந்த ஊரும் கிடையாது, அதை நம்ம சுருக்கமா வச்சுக்கிட்டது. அப்படி உண்மையான முழு பெயர் வந்து உதகமண்டலம். வண்டி நம்பர் சைபர் அறுபத்தி ஒன்னு முப்பத்தி ஆறு. இது மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி உதகமண்டலம் வரைக்கும் செல்லக்கூடிய அது ஒரு டாய் ட்ரெயின். இதே போல குன்னூர்ல இருந்து ஒரு மூன்று ட்ரெயின் எக்ஸ்ட்ரா போகுது. அது என்ன பாத்தீங்கன்னாக்கா சைபர் அறுபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு, சைபர் அறுபத்தி ஒன்று முப்பத்தி எட்டு, சைபர் அறுபத்தி ஒன்னு நாற்பத்தி ஒன்னு. ஆக இப்படி ஒரு மூன்று ட்ரெயின்கள் குன்னூர்ல இருந்து உதகமண்டலம் வரைக்கும் போகுது. இந்த ட்ரெயின்கள் இவ்வளவு அழகா இவ்வளவு நாள் சொன்னாலும் இதுல நீங்க டிக்கெட் ரிசர்வ் பண்ணி பயணிக்கிறதுங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் அந்த நூத்தி இருபது நாள், அதாவது இன்றைய தேதியிலிருந்து நூத்தி இருபது நாளைக்கு முன்பாக நீங்க ரிசர்வ் பண்ணலாம். ஸோ நூத்தி பத்தொன்பது நூத்தி பதினெட்டு நாள் வரைக்கும் உங்களுக்கு அதுல இடம் இருக்கிற மாதிரி காட்டுது.
மற்ற நாட்கள் பூரா உடனடியாக உடனடியாக ஃபுல்லாக போயிடுது. காரணம் என்ன, ஒரே ஒரு ட்ரெயின் தான், அதில் ஒரு சில கோச்சுகள் மட்டும்தான் இருக்கு. அன்ரிசர்வ் கோச்சில் டிக்கெட் கொடுக்குறாங்களுக்கு எனக்கு முழுமையான விவரம் தெரியல, இருக்கும். இருந்தாலும் நீங்கள் முதல்ல போனால் தான் உங்களுக்கு இடம் கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக டிக்கெட் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப சிரமப்பட்டு தான் அங்கே உட்கார வேண்டியிருக்கும், உங்களால் முழுமையாக ரசிக்க முடியாது. எனவே கட்டணம் கூடுதலாக இருந்தாலும் ரிசர்வ் பண்ணி பயணிப்பது நல்லது. ஸோ இந்த ரிசர்வ் பண்ணி பயணிக்கும் போது நீங்கள் வந்து கவுண்டரில் போயும் பண்ணலாம், அல்லது வந்து ஆன்லைன்லும் பண்ணிக்கலாம். இப்போ ஆன்லைனில் பண்ணும்போது நீங்கள் பாட்டுக்கு மேட்டுப்பாளையத்துக்கு வந்து ஸ்பெல்லிங் தப்பாக போட்டால் கூட சரியாக வராது. ஸோ அதனுடைய சுருக்கமான கோடு வேர்டு மேட்டுப்பாளையத்துக்கு M T P, Mettupalayam station code M T P. உதகமண்டலத்துக்கு யூஏஎம், யூஏஎம் Udhagamandalam. ஊட்டின்னு போட்டு அடிச்சு பார்த்தீங்கன்னா வராது. ஸோ உதகமண்டலம் அப்படின்னு போட்டு அடிச்சு பாருங்க, வந்துடும். இதில் வந்து நடுவில் இருக்க ஊர் வந்து குன்னூர். குன்னூருக்கு ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா சிஓஓ என்ஓஓஆர் Coonoor அப்படின்னு பேரு. பட் இதுக்கு வந்து கோடு பார்த்தீங்கன்னாக்கா ஓஎன்ஆர், ஓஎன்ஆர் அதான் குன்னூருக்குள்ள கோடு. ஸோ அந்த கோடுகளை வச்சு நீங்க ஈஸியாக டிக்கெட் ரிசர்வ் பண்ணிடலாம். மேட்டுப்பாளையத்துக்கும் குன்னூருக்கு இடையில ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஷன் இருந்தாலும், உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா கல்லார், அப்புறம் வந்து அடர்லி, அப்புறம் வந்து ஹில் குரோவ் அப்படின்னு சொல்லி இப்படி ஸ்டேஷன்கள்லாம் இருந்தாலும் இவைகள்லாம் வந்து ஒரு லொக்கேஷன், அதாவது அந்த இடத்துல நிறுத்தி அந்த சைட் சீயிங் அந்த ஏரியாவில் பார்க்கறதுக்கு மட்டும் தான் நிறுத்துவாங்க தவிர அங்கே வந்து டிக்கெட் எதுவும் ஏறாது இறங்காது. அதன் பிறகு குன்னூர், குன்னூருங்கிறது ஒரு பெரிய ஊர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெல்லிங்டன், அப்புறம் வந்து அரவங்காடு, கேட்டி, லவ்டேல், உதகமண்டலம், இப்படி இந்த ஸ்டேஷன் முடியுது. மொத்தம் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். இந்த ட்ரெயின்களை பார்த்தீங்கன்னா சாதாரண செகண்ட் கிளாஸ் சிட்டிங் அதுவும் இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிட்டிங் இருக்குது. மேட்டுப்பாளையத்திலிருந்து அந்த உதகமண்டலத்துக்கு டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் சிட்டிங் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபா. இதுவே குன்னூர்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா Coonoor to Udagamandalam second sitting பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது ரூபா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது ரூபா. இந்த ட்ரெயின் மேட்டுப்பாளையத்தில் புறப்படக்கூடிய நேரம் காலையில ஏழு பத்து, குன்னூர் அடையக்கூடிய நேரம் காலை பத்து முப்பதுக்கு அடைஞ்சு பத்து நாற்பதுக்கு அங்கேருந்து எடுக்கிறாங்க. அதன் பிறகு அரவங்காடு பத்து ஐம்பதுக்கு வருது. அப்புறம் அங்கேருந்து வந்து கேட்டிக்கு வந்து பதினொன்னு இருபதுக்கு போய் சேருது. அப்புறம் லவ்டேல் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு பதினொன்னு முப்பதுக்கு போய் சேருது. உதகமண்டலத்துக்கு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட மதிய நடுப்பகல் பன்னெண்டு மணிக்கு போய் சேருது. இந்த ட்ரெயினுக்கு ரிசர்வ் பண்றதுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா வழக்கம் போல ஆன்லைன்ல ஐஆர்சிடிசி உடைய அந்த ரயில் கனெக்ட் அப்படிங்கிற ஆப்ல போய் வழக்கம் போல நீங்க அந்த ட்ரெயின் அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணி உள்ள பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ரம் டு அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுலதான் நிறைய பேர் தப்பு பண்றது. ஸோ நீங்க பார்க்கும்போது கரெக்டா மறக்காம எம்டிபி Mettupalayam த்துக்கு அதான் கோடு. அந்த கோடு அடிக்க கரெக்டாக வந்துடும். ஏன்னா நீங்கள் Mettupalayam த்தை உங்கள் இஷ்டத்துக்கு டபுள் டி போட்டாலும் அந்த மாதிரி போட்டால் வராது. ஊட்டின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அது உதகமண்டலம் யூஏஎம் அப்படி போடுங்க. ஸோ இது வந்துட்டாலே அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அதன் பிறகு ஆட்டோமேட்டிக்காக வழக்கம் போல நீ அந்த இதில் போய் புக் பண்ணி உங்களுக்கு எது தேவையோ அது புக் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பார்த்தவரை இன்றைய தேதிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜூன் மாதத்தில் உள்ள அந்த பத்து பதினொன்று தேதிக்கு பிறகுதான் இருக்குது. அதாவது எப்போ இப்போ நான் சொல்றது வந்து இது பிப்ரவரி மாதம். இப்போ கரெக்டாக நாலு மாதத்துக்கு பின்னாடி உள்ளது மட்டும்தான் அதில் இரு காட்டுது. மற்ற எல்லா நாளுமே ஃபுல்லாக வெயிட்டிங்ஸ் ஆகி போச்சு. ஸோ அப்போ இந்தியா பூரா இருந்து எதிர்பார்த்து இந்த ட்ரெயினில் புக் பண்ணுறாங்க முன்னாடியே அட்வான்ஸாக. ஸோ அதனால நீங்கள் புக் பண்ணணும்னா நாலு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருந்து கரெக்டாக டேட்டில் உடனடியாக புக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். சரி சார், எனக்கு வந்து இந்த மாதிரி எப்பொழுது கிடைக்க மாட்டேங்குது, வேற என்ன சார் பண்ணலாம் கிடைக்குனாக்கா கவலையே படாதீங்க. Coonoor to Udagamandalam ஒரு நாளைக்கு கூட ஒரு மூணு சர்வீஸ் இருக்குது. அதுல நிறைய டிக்கெட் எப்பவுமே அவைலபிளா இருக்குது. உதாரணமா அடுத்த வாரம் போறதா இருந்தா கூட நீங்க போகலாம். அதுலயும் ஒரு நிச்சயமாக தானே. இது வந்து ரொம்ப ஸ்டீப்பா இருக்கிறதுனால இதுல கொஞ்சம் கூடுதலா கூட்டம் இருக்கும். பட் அந்த குன்னூர்ல இருந்து உதகமண்டலம் போற பாதை வந்து அதுவும் ஒரு அருமையான ஒரு நான்கு ஸ்டேஷன்கள். நான் சொன்னேன் இல்லையா, இந்த அரவங்காடு, அப்புறம் லவ் டேல், வெல்லிங்டன், இந்த மாதிரி ஸ்டேஷன்கள்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். பல திரைப்படங்கள்லாம் அந்த ஸ்டேஷன்ல எடுத்திருக்கிறாங்க, ரொம்ப அருமையாகவும் இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து உங்களுக்கு Mettupalayam to Udagamandalam கிடைக்கலன்னா கூட நீங்க என்ன பண்ணலாம், இந்த Coonoor to Udagamandalam அல்லது உதகமண்டலம் டு குன்னூர் வந்து நீங்க டிராவல் பண்ணலாம். நேரமும் குறுகிய நேரம், டிக்கெட் ஈஸியா கிடைக்கும். இந்த Coonoor to Udagamandalam டிக்கெட் பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் சிட்டிங் நூற்றி ஐம்பது ரூபா தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபா தான். ஸோ அதனால இதுவும் கொஞ்சம் கட்டணம் கம்மியா இருக்கும், டிக்கெட்டு ஃப்ரீயா கிடைக்குது. ஸோ அதனால நீங்க Mettupalayam to உதகமண்டலத்துக்கு ட்ரை பண்ணி கிடைச்சிட்டுனா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை கிடைக்க மாட்டேங்குன்னு அவசரமா அடுத்த வாரம் போகணும், எப்படி அந்த ட்ரெயினில் போய் ஆகணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னாக்கா Coonoor to Udagamandalam அல்லது உதகமண்டலம் டு குன்னூர் ஒரு ட்ரிப்பு ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அற்புதமான இந்தியாவில் உள்ள ஒரு அழகு பெட்டமான ஒரு அந்த ரயில் ரூட்ல ஒரு அழகான பெட்டியில நீங்க டிராவல் பண்ணக்கூடிய அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப புதுமையாக ஒரு எல்லா கவலைகளையும் மறந்து ஒரு குழந்தையை போல் அந்த பயணிக்கக்கூடிய சுக அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த ஊட்டி டாய் ட்ரெயின்ல டைம் எத்தனை மணிக்கு புறப்படுது என்னங்கிற தகவல் போறோம் இந்த நிகழ்ச்சி தெரிஞ்சிருப்பீங்க. என்ன நண்பர்களே, இது போன்ற ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் முன்னூற்றி அறுபதோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.